வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஒரு manhwa explanation தான் பார்க்க போறோம். என்னடா manhwa ஸ்டார்ட் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் சேனல் ஆரம்பிச்ச காலத்துல மான்ஹ்வாவோட ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் போட்டிருப்பேன் ஷார்ட்ஸ்ல. ஆனா அதெல்லாம் பெருசா அப்ப போனதில்ல. அது சேனல் ஆரம்பிச்சதுனால அப்படி இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் நானும் இந்த மான்ஹ்வாஸ்லாம் போடுறதே மறந்துட்டேன். அதை பத்தி அப்படியே மறந்து விட்டுட்டேன். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் இப்போ வந்து ரீசெண்டா மெசேஜ் பண்ணப்பதான் இந்த மாதிரி ஒரு manhwa ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அவரே ரெண்டு ரெக்கமெண்டேஷனும் கொடுத்திருந்தாரு. அதுல ஒன்னு வந்துட்டு டிராப் ஆன சீரீஸ். ஸோ அதனாலதான் அதை ஃபர்ஸ்ட் எடுக்காம இப்ப தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிற ஒரு சீரீஸை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இது என்னோட ஒரு ஃபேவரட்டான சீரீஸும் கூட. என்னோட ஃபேவரட்டே 100 கணக்குல இருக்கும். அதுல இது one of the favourite series. இந்த கதை ஒரு முரிம் நாவல், அதாவது ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் நாவலை பேஸ் பண்ண ஒரு சீரீஸ் தான் இது. போக போக கண்டிப்பா உங்களுக்கே கதை பிடிக்க ஆரம்பிச்சிரும். சோ வாங்க இன்னைக்கான இந்த ஒரு வீடியோக்குள்ள போவோம். ஓபன் பண்ணா நம்ம ஹீரோவும் அவரோட கண்ணை ஓபன் பண்றாரு. அவருக்கு சுத்தி தெரியறது எல்லாமே சிவப்பு, எல்லாமே ரத்தம் தான். அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க. அவரோட அண்ணனா இருக்கட்டும், அவரோட கூட செட்டுல இருந்த தம்பிகளா இருக்கட்டும், எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க. ஒரு பெரிய போரே நடந்திருக்கு. இவ்ளோ போர் எதுக்காக? வெறும் ஒருத்தனை தடுக்கிறதுக்காக. சுன்மா, த ஹெவன்லி டீமன். இவ்ளோ பேர் தடுத்தும் கூட அவன் இன்னமும் உயிரோட தான் இருக்கான். அவன் தான் ரெண்டாவதா உயிரோட இருக்கிற அந்த ஒரு ஆளு. இப்ப உயிரோட இருக்கிறவன் நம்ம ஹீரோவை பார்த்து சொல்றான், நீ உன்னை நினைச்சு பெருமைப்பட்டுக்கணும். ஏன்னா இத்தனை பேரு என்னை எதிர்த்து வந்தும் கூட உன்னோட ஸ்வாடு தான் என்னை முதல்ல ரீச் பண்ணுச்சு. அதுக்காக உன்னோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை நான் பாராட்டியே ஆகணும். உண்மையிலேயே நீ ஒரு பெரிய ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுன்மா சொல்லுவான். ஆனா நம்ம ஹீரோவுக்கு அவரோட ஒரு கையும் இல்ல, அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் இறந்திருக்காங்க. இந்த பாராட்ட கேட்கிற நிலைமையிலே அவர் இல்ல. தான் உடம்புல குத்தி இருக்கிற அத்தனை ஸ்வாடோட இந்த சுன்மா நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவான், நீ என்னைக்கும் ஒரு விஷயத்த மறந்துடாத, டீமன்ஸ்க்கு அழிவே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் நாங்க வந்தே தீருவோம். அப்படி வரப்ப உன்னால ஏன் இந்த உலகத்தால யாராலையுமே எங்களை தடுக்கவே முடியாதுன்னு சொல்லுவான். அப்படி சொல்லி முடிக்கும் போது நம்ம ஹீரோ தன்னோட எல்லா பவரையும் கொண்டு தன்னோட ஃபைனலா ஒரே ஒரு ஸ்லாஷை வெட்டுவாரு. அந்த ஒரு அட்டாக்ல அவனோட தலையையும் வெட்டி அந்த போருக்கும் ஒரு முடிவை கொண்டு வருவாரு. இவன் தலையை வெட்டுறதோட அவரு அன்னைக்கான சூரிய உதயத்தையும் பாப்பாரு. தான் கண்ணை மூடுன உடனே அவருக்கு காத்திருக்க போறதெல்லாம் சாவு மட்டும்தான் அப்படின்றது நம்ம ஹீரோவுக்கு நல்லாவே தெரியும். One of the three greatest swordsman in history, Chung Myung, plum blossom sword saint. இவர் தான் நம்ம ஹீரோ. சோ நம்ம சுங் மியூங் தன்னோட வாழ்க்கையை திருப்பி யோசிச்சு பாக்குறான். அவனோட லைஃப் அவனுக்கு முன்னாடி வர ஆரம்பிக்குது. தன்னோட லைஃப்ல இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங்ல இன்னும் டெடிகேட்டடா இருந்திருந்தா மேபி அட்லீஸ்ட் ஒருத்தரையாவது தன்னால காப்பாத்திருக்க முடியும் தான் நம்ம சிங் மியூங் யோசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான். ஆனா இனிமேல் யோசிச்சு எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்ல.
தன்னோட வாழ்க்கை அவ்வளவுதான். தன்னோட லைஃபை திருப்பி யோசிச்சு பாக்குறவன் தான் அண்ணன் சொன்னதை தான் ஃபைனலா யோசிச்சு பார்ப்பான். மவுண்ட் வா செக்ட் எதுனாலையும் பாதிக்கப்படாது, எப்பயும் மவுண்ட் வா செக்ட் இருந்துகிட்டே இருக்கும், யார் இல்லைனாலும் சரின்னு. அதை சொல்லி முடிக்கும் போதே ஒரு டொம்முன்னு தலையிலே ஒரு ஒழுகும். நம்ம சிங்மிங் எந்திரிச்சு பார்ப்பான், என்னடா இடம் இது, என்னடா இது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு. நான் முன்னாடி நிக்கிற ஆளு சும்மாதான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு நம்ம ஆளு சும்மா பேசுவாரு. பார்த்தா அது சும்மா இல்ல, வேற யாரோ நிக்கிறான்றது தெரிஞ்சிரும். பார்த்தா ஒரு சின்ன பையன் நிப்பான். இந்த பொடியனா என்னை அடிச்சா, சரி சரி தம்பி இங்க நிக்காத, எனக்கு வந்து பெருசா மூடு இல்ல, நீ அந்த பக்கமா போ, நீ வந்துட்டு இந்த கட்டையெல்லாம் வச்சுக்காத, அதெல்லாம் ஆபத்தான பொருள், அதெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவனை துரத்தி விட்டுருவான். உடனே அந்த முன்னாடி நிக்கிற பையனுக்கு கோவம் வரும். ஏண்டா நீ எனக்கு கீழே இருக்கிறவன், நீ என்னையே போ சொல்றியா, இப்போ உன்னை என்ன பண்ண போற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டையை ஓங்கி வரும்போது நம்ம ஹீரோ இவன் சொன்னாலாம் கேட்க மாட்டான், அந்த கட்டையை பிடிச்சி அவனை திருப்பி ஒரு 4 அடி அடிச்சாதான் இவன் எல்லாம் புத்தி வரும் அப்படின்னு அதை பிடிக்கலான்னு போறப்ப தான் கையை பாதி தான் வரும். என்னடா பாதி கை தான் இருக்கு, மீதி எங்கடா அப்படின்னு சொல்லும் போதே நல்லா சமத்தியா விழுகும் நம்ம ஹீரோவுக்கு. சோ நம்ம ஹீரோவும் நல்லா அடி வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஆத்துக்கு பக்கத்துல நின்னு உட்கார்ந்து அந்த ரிஃப்ளெக்ஷனை பாத்துக்கிட்டு இருப்பான். அப்படி என்னதான் ஆச்சு, யார் இந்த பையன் அப்படின்னு. அப்பதான் நம்ம ஹீரோவுக்கு தோணும், ஒருவேளை இது ரீஇன்கார்னேஷனா இருக்குமோன்னு. அப்ப நம்ம சிங்மியுங்க பாக்குறதுக்காக ஒரு பையன் வருவான். ஏற்கனவே அவன் அடி வாங்கிட்டு இருக்கிறப்ப பாத்துட்டு எப்படி அடி விழுந்திருக்கு அப்படின்றத பாக்குறதுக்காக தான் அவன் வந்திருப்பான். சோ அவன்கிட்ட நம்ம சிங்மிங் 2 விஷயம் கேட்கணும்னு சொல்லுவான். மொதல் விஷயம், நான் ஒரு பிச்சைக்காரனா என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவன் ஆமா நீயும் என்ன மாதிரி பிச்சைக்காரன் தான் ஓப்பனா சொல்லிடுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோவுக்கு அதிர்ச்சி. One of the greatest swordsman plum பிளாசமோட ஸ்வாட் சயன்ட்டு வந்துட்டு வெறும் ஒரு பிச்சைக்காரனா பிறந்திருக்கேனா, கடவுளே. இங்கேயும் வந்துட்டானுங்களா. இப்ப நம்ம ஹீரோ தன்னோட ரெண்டாவது கொஸ்டினே கேட்பான், சுன்மா என்ன ஆனா அப்படின்னு. உடனே அந்த பையன், நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க, இருந்தாலும் எனக்கு தெரியும் தான் அந்த சுன்மாவை, 100 வருஷத்துக்கு முன்னாடி ஹெவன்லி டீமன் ஒரு செக்ட கொண்டு வந்தானே அவன் தானே, அவனை பத்தி தானே பேசுற அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்பதான் நம்ம ஹீரோவுக்கு ஒரு இன்னொரு ஒரு பெரிய அதிர்ச்சியே. 100 வருஷமா? அப்ப மவுண்ட் வா செக்டுக்கு என்னாச்சு, இந்த 100 வருஷத்துக்கு அப்புறம் மவுண்ட் வா செக்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஆர்வத்தோட கேட்பான். பார்த்தா அந்த பையன் சொல்லுவான், மவுண்ட் வா செக்டா அப்படின்னா என்ன அப்படின்னு தான் நம்ம ஹீரோவுக்கு மூணாவது பெரிய அதிர்ச்சியும் உழுகும். நம்ம ஹீரோ உடனே, என்னது மவுண்ட் வா செக்டே உனக்கு தெரியாதா, 10 கிரேட்டஸ்ட் செக்ட்ல முக்கியமான செக்ட், அதுவும் பிளம் பிளாசம் ஸ்வாட் செயின்ட் இருந்த செக்ட், அந்த செக்டே உனக்கு தெரியலையான்னு கேட்கும்போது அந்த பையன் 10 செக்டோட பேரையும் சொல்லுவான். அதுல அந்த மவுண்ட் வா செக்ட்ன்ற ஒரு பேரே கிடையாது, பச்சை கிளின்ற பேரே போடலங்க அந்த மாதிரிதான் இந்த பையன் சொல்லுவான். நம்ம ஹீரோவும் அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பிரஷனை தான் கொடுத்துக்கிட்டு இருப்பான். என்னது இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா விழுந்துகிட்டே இருக்கு. இப்படி ஒரு அதிர்ச்சியான தகவலை கேட்ட உடனே நம்ம ஹீரோவால சுத்தமா நம்ப முடியல. ஆனா அதை விட நம்ப முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த 10 செக்டோட பேரை அந்த பையன் சொல்லுவான்ல, அதுல சதன் ஐலாண்டு செக்ட்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஆளுங்களா உள்ள வந்துட்டானுங்களா, அவனுங்கெல்லாம் அங்க 10 கிரேட்டஸ்ட் செக்ட், நான் அப்ப மவுண்ட் என்ன சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு அதை நினைச்சு இன்னும் கோவமாயிடும். உடனே அந்த பையன் என்ன சொல்லுவான்னா, மவுண்ட் வா மவுண்ட் வா, இப்ப நீ உழுக்கனோட தான் எனக்கே ஞாபகம் வருது, மவுண்ட் வான் ஒரு செட்டு இருந்துச்சு, ஆனா இப்ப இல்ல, அந்த செட்டு எப்பயோ அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னாங்க, எனக்கு அதை பத்தி சரியா தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம ஹீரோவால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, சுன்மா மாதிரி ஒருத்தனை தோக்கடிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிச்ச இந்த மவுண்ட் வா செக்ட் எப்படி போயிருக்கும் அப்படின்றதுதான். இப்படி ஒரு நிலைமைய மவுண்ட் வா செக்ட் எப்படி ஃபேஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்றதுதான். சோ இதனால நம்ம ஹீரோ திருப்பி ஒரு முடிவெடுப்பான். அது என்ன அப்படின்னா, நான் எப்பயுமே எனக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அதை 2 மடங்கா திருப்பி கொடுப்பேன். எவனாவது என்னை அடிச்சானா அதை 10 மடங்கா திருப்பி கொடுப்பேன். சோ உன்னோட பேரையும் என்னை அடிச்சவனோட பேரையும் இப்பயே சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பான். இவனோட பேரு கூச்சில், அவனோட பேரு கூப்பால். அதாவது சில்லுனா 7, பால்னா 8. நம்ம ஹீரோவுக்கு எந்த பேரும் கிடையாது. அதனால நம்ம ஹீரோ அவனோட ஒரிஜினல் பேரே சொல்லுவான். நீ சுங் மியூங் அப்படின்ற பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நான் திருப்பி உன்னை எப்ப பாக்குறேனோ அப்ப இந்த உதவிக்கான பரிசா நான் உனக்கு கொடுப்பேன். அவனுக்கும் சேர்த்து அடி கொடுப்பேன், அதையும் அவன்கிட்ட சொல்லிடுன்னு சொல்லிட்டு இங்க இருந்து நான் கிளம்புறேன்னு சொல்லி நேரா மவுண்ட் வாவுக்கு கிளம்புவான். வேக வேகமா ஓடிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து ஆமா எந்த வழியில போகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். ஒரு ஆர்வத்தோட கிளம்புனாலும் கூட நம்ம சிங் மியூங்கால கொஞ்சம் தூரம் கூட தாண்டி இருக்க முடியாது. இதுக்கான காரணம் என்னன்னா, அவனோட உடம்பு ஒரு சின்ன பையனோட உடம்பு, அதால அவ்வளோத்தையும் தாங்க முடியாது. அதோட ஸ்டாமினா அவ்வளோதான் இருக்கும். அதுவும் இல்லாம பெக்கர் செக்ட்ல இருந்ததுனால அவன் பெருசா ட்ரைனிங்கே எடுத்திருந்திருக்க மாட்டான். அதனாலதான் இந்த நிலைமை. இப்ப இந்த உடம்ப வச்சுட்டு தான் எப்படி மவுண்ட் வா செக்ட ரீச் பண்ண போறேன், போறதுக்கு முன்னாடி என்னோட இறுதி சடங்கை நானே பார்த்துட்டு போகணும் போலயே, அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன்னு யோசிச்சு பார்ப்பான். ஆனாலும் நம்ம ஹீரோ கிட்ட ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அதுதான் மார்ஷியல் ஆர்ட்ஸோட நாலேஜ். அவன் என்னதான் இப்ப பெக்கர் செக்ட்ல இருந்து ஒரு சின்ன பையனோட உடம்புல ரீஇன்கார்னேட் ஆயிருந்தாலும் அவன் one of the sword saint, அதுவும் பிளம் பிளாசமோட ஸ்வாட் செயின்ட். அவன் கத்துக்கிட்ட எல்லா வித்தையுமே அப்படியே இருக்கு. சோ அதை யூஸ் பண்ணணும்னு தான் நினைப்பான். முதல்ல தன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸை ட்ரெயின் பண்ணணும்னு யோசிப்பான். அவன் கிட்ட எக்கச்சக்க தியரிஸ் இருக்கு. எந்த தியரியை யூஸ் பண்ணி வேணாலும் அவன் ட்ரெயின் ஆகலாம். ஆனா அவன் சூஸ் பண்ற தியரி என்னன்னா ஈக்குலிபிரியம் தியரி. இது நார்மலா முத முதல்ல மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கிறவங்க யூஸ் பண்ற ஒரு விஷயமா. இந்த விஷயத்தை யூஸ் பண்ணி அவங்களோட இன்னர் கீயை அவங்க அதிகப்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவங்க ஏற்கனவே இருக்கிற ஸ்ட்ரென்த்தை இன்னும் அதிகப்படுத்திக்கிடுவாங்க, அதாவது ரிஃபைன் பண்ணிக்கிடுவாங்க. அவங்க அழுக்கெல்லாம் வெளில ஏத்துற மாதிரி. நார்மலா எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸ் நாவல்லையுமே அவங்க ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சோடனே அவங்க உடம்புல இருந்து அந்த கெட்ட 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 டாக்ஸின்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க அவங்க கீயை டெவலப் பண்ண உடனே. சோ அப்படிதான் அவங்க கீயை ஒன்னா சேர்த்து ஒரு எனர்ஜி கோரை உருவாக்குவாங்க. அதோட பேரு டான்டியான்னு சொல்லுவாங்க. இது வயிற்று பகுதி கிட்ட இருக்கும். சோ இப்படி நம்ம ஹீரோவும் அவனோட டான்டியான உருவாக்கிடுவான். அதுக்குள்ள அவனோட எனர்ஜி இருக்கும். இப்ப இது சின்னதா தான் இருக்கு. போக போக இதை டெவலப் பண்ணி நம்ம ஹீரோவும் அவனோட பழைய நிலைமைக்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் எப்படியோ தட்டி தட்டி ஒரு ஊருக்கு போயிருவான். அந்த ஊருக்கு போனோடனே இவன் பாவமா இருந்ததுனால நிறைய பேர் இவனுக்கு காசு போட்டிருப்பாங்க. சோ இவனும் அதை வச்சு நல்லா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். உடனே அது அங்க இருக்கிற பிச்சைக்காரனுங்களுக்கெல்லாம் பொறுக்காம இவன் கூட சண்டைக்கு வருவானுங்க. சண்டைக்கு வந்தவனுங்க எதுக்காக இவன் கிட்ட சண்டை வச்சுக்கிட்டோன்னு வருத்தப்படுற அளவுக்கு பண்ணிட்டு தான் அவனுக்கு கூட பேசவே ஆரம்பிப்பான். இப்ப நம்ம ஹீரோ, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேக்குறேன், இங்க இருந்து ஷாங்ஷிக்கு போறதுக்கு ஈஸியான வழி எது அப்படின்னு சொல்லி கேட்பான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, இந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாங்க எங்க பிச்சைக்காரங்களா இருக்க போறோம்னு அவனுங்க சொல்லுவானுங்க. ஓஹோ அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல, இங்க பாரு, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். நான் உன்னை அடுத்த தடவை எங்கேயாவது பார்த்தேன்னா நான் உன்கிட்ட கேள்வி கேட்கும் போது நீ என்கிட்ட பதில் சொல்ற, அப்படி இல்லைன்னா நீ சாவறதுக்கு ரெடியா இருக்கணும். இப்ப இங்க இருந்து மரியாதையா என் கண்ணு முன்னாடி நிக்காம ஓடி போயிருன்னு அவனுங்களை துரத்திட்டு எப்படியோ நம்ம ஹீரோவே தட்டி தட்டி எப்படியோ வழியெல்லாம் கண்டுபிடிச்சு ஒரு வழியா மவுண்ட் ஹுவா செக்டர் ரீச் பண்ணிடுவான். அங்க போன உடனே செக்ட் லீடரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். சோ செக்ட் லீடரும் இவனை பாக்குறதுக்காக வந்திருப்பாரு. செக்ட் லீடரை பார்த்த உடனே நம்ம சிங்மியூங் சொல்லுவான், என் பேரு சிங்மியூங், என்னையும் ஒரு டிசிபிளா எடுத்துக்கோங்க இந்த மவுண்ட் ஹுவா செக்ட்ல அப்படின்னு. இதை சொன்ன உடனே அவரு, நம்ம இந்த மாதிரிலாம் அக்செப்ட் பண்றது இல்லையே, ஏன் இவனை உள்ள விட்ட அப்படின்னு பக்கத்துல ஒருத்தவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பான். ஆனா அவன் உண்மையிலே இரிட்டேட்டடா இருப்பான். ஏன் அப்படின்னா அவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க வர்றதுக்கு முன்னாடி, அதாவது இந்த மலை மேல ஏறி வந்தால அதுக்கு முன்னாடி அவன் மலை கீழே வந்த உடனே திருப்பி தன்னோட உயிரை கையில புடிச்சிட்டு கஷ்டப்பட்டு ஏறி வந்திருப்பான். அப்படி ஏறி வந்து அவன் மவுண்ட் ஹுவா செக்ட பார்த்த உடனே பார்த்தா என்ன இருக்கணுமோ அதுவே இருக்காது. மவுண்ட் ஹுவா செக்ட்னு போட்டு தலைப்பு போட்டு ஒரு பெரிய போர்டு அங்க இருக்கும். அந்த சயன் போர்டே இங்க காணாம போயிருக்கும். என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சிருப்பான். சரி பரவாயில்ல அப்படின்னோடனே உள்ள இருந்து ஒருத்தன் வருவான். அவனை பார்த்துட்டு இவனும் உள்ள போவான். நைட் ஆயிடுச்சு, சரி தங்கிக்கலான்னு. அப்படி உள்ள போறப்ப பார்த்தா ட்ரைனிங் கிரவுண்டே இருக்காது. சரி இதுவாது கல்லு தானே, இதை வித்திருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சிருப்பான். அடுத்து பக்கத்துல பார்த்தா ஹெவன்லி கோல்டன் பேலஸ்னு ஒண்ணு இருக்கணும், அதுவும் இருக்காது. சரி அதுவாது ஒரு டெம்பிள் தானே, போனா போயிட்டு போது, அதுவும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம ஹீரோ விட்டுருப்பான். அடுத்து இவனை ப்ரே பண்ற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவான். அங்க போய் பார்த்தா கோல்டன் கேண்டில் ஸ்டிக்கு அப்புறம் கோல்டன் ஃபிளவர் பாட்டுன்னு ஒண்ணு இருக்கும். அது ரெண்டுமே இருக்காது. என்னடா இதையுமாடா வித்துட்டீங்க, என்னதாண்டா நடந்திருக்கு இந்த மவுண்ட் வா செக்ட்ல அப்படின்னு நம்ம ஹீரோ அதிர்ச்சியா இருப்பான். அப்பதான் ஃபைனலா ஒரு முக்கியமான விஷயத்த இல்லன்றத நம்ம ஹீரோ பாப்பான். மவுண்ட் வா செக்டோட அடையாள சின்னமா இருந்த ஒரு பூ தான் அது. அதுவும் மெட்டல்னால ஆன ஒரு பூ, அது ஒரு பிளம் பிளாசம். அது என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கூட வந்தவன்ட்ட கேட்கும் போது, ஓ அதுவா, அதை நாங்க வித்துட்டோம், அது சும்மா இருக்கு, அது எதுக்கு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி வித்துட்டோம், காசு தேவைப்பட்டுச்சுன்னு. என்னடா ஆச்சு, மவுண்ட் வா செக்ட் உண்மையிலே எங்க அண்ணன் பாத்துக்கிட்ட மாதிரியே இல்ல, உண்மையிலே அது ரொம்ப கீழே போயிடுச்சு, அதுவும் தரமட்டத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு. அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு முடிவு பண்ணி என்னை எப்படியாவது செக்ட் லீடரை பாக்குறதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். அதுக்கப்புறம் தான் இப்ப செக்ட் லீடரை பார்க்கவும் வந்திருக்கான். செக்ட் லீடர் கிட்ட நம்ம சிங்மியுங்க கூட்டிட்டு வந்தவன் பேரு உன்னாம். இவன் நம்ம செக்ட் லீடர் கிட்ட இதை பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே சிங்மியுங் என்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பானா, ஒருவேளை இந்த செக்ட் லீடர் மட்டும் இதை ஒத்துக்காம போனாரு, நான் உள்ள வரதை அனுமதிக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய கதையே என்கிட்ட இருக்குன்னு சொல்லுவான். ஒரு பாவக்கதையை எழுதி வச்சிருப்பான். இந்த கதையை சொன்ன அவர் பாவப்பட்டு என்ன உள்ள விட்டுருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருப்பான். பார்த்தா அவர் பெருசா எதையுமே கேட்க மாட்டாரு. உனக்கு வரணும்னு விருப்பம் இருக்கான்னு கேட்பாரு. ஆமான்னு சொன்ன உடனே ஆ சரி நீ உள்ள ஒத்துக்கோ, நீ வந்துக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுருவாரு. உடனே அந்த உண்ணாம் கேப்பா, நீங்க யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு முன்னாடி சொன்னீங்களே அப்படின்னு. உடனே செக்ட் லீடர் சொல்லுவாரு, நம்மள தேடி ஒரு பையன் வந்திருக்கானா அவனை துரத்தி விடுறது மவுண்ட் வாவோட பழக்கம் கிடையாது, நான் கண்டிப்பா இவனை மவுண்ட் வால சேர்த்துக்கிட்டு தான் ஆவேன்னு சொல்லிடுவாரு. சோ நம்ம சிங்மிங்கையும் மவுண்ட் வால ஒரு ஆளா சேர்த்துக்கிடுவாங்க. தேர்ட் ரேங்க் டிசிபிளா தான் ஃபர்ஸ்ட் சேர்த்துக்கிடுவாங்க. அதுல இருந்து தான் எல்லாருமே ஆரம்பிக்கணும். சோ நம்ம ஹீரோ உள்ள வந்தோடனே அந்த இடத்த பாப்பான், தங்கி இருக்கிற இடத்த. அது ரொம்ப ரொம்ப பழைய பில்டிங்கா இருக்கும். இது ஏன் இந்த நிலைமைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப சரி பக்கத்து ரூம்ல யார் இருக்காங்களேன்னு திறக்கலான்னு போறப்ப பின்னாடி இருந்து வந்து திருட்டு பையன் யாரா நீ உள்ள போற அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்த்து ஒருத்தன் கத்துவான். அவன் கத்துன உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. வந்துட்டு என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. உடனே அவனும் இவன் திருட்டுத்தனமா நம்ம ரூமுக்குள்ள நுழையிறான் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு இருப்பான். உடனே அந்த இடத்துல இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ற ஒருத்தர் இருப்பாரு. அவர் அந்த இடத்துக்கு வருவாரு. இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு அவர் கேட்பாரு. நம்ம ஹீரோவை பார்த்துட்டு நீ தானே புதுசா வந்திருக்கிற பையன், உன் பேர் என்னன்னு கேட்ட உடனே நம்ம ஹீரோவும் என்னோட பேரு சிங் மியூங் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். சரி நீ இன்னைக்கு தான் வந்திருக்கிற, போய் ரெஸ்ட் எடு, மத்தவங்க எல்லாம் அவங்கவுங்க ரூமுக்கு போங்கன்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து போயிருவாரு. நம்ம ஹீரோ இப்பதான் யோசிச்சு பாக்குறான் எல்லாரையும் பார்த்து, ஓஹோ நீங்க தான் நான் போனதுக்கு அப்புறம் மவுண்ட் வாசெக்ட காக்க வந்த குலதெய்வங்களா, பாத்துக்கிறேன்டா உங்க எல்லாரையும் பாத்துக்கிறேன், உங்க எல்லாருக்கும் நல்லா நிறைய பரிசு கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான். அதாவது அங்க இருக்கிற தேர்ட் ரேங்க் மத்த தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸை பார்த்து தான் இப்பெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு இவனுங்க எல்லாரும் நம்ம ஹீரோவை கூப்பிட்டு வச்சு நம்ம ஹீரோவோட எல்லா ட்ரெஸ்ஸையும் கழட்டுன்னு சொல்லுவானுங்க. ரேக் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. ரேகிங்னா உங்க எல்லாருக்குமே என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இப்ப ரேகிங் தான் பண்ண போறானுங்க. அதுவும் அப்பயே ரேகிங் பண்றானுங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ் காலத்திலேயே. அப்ப நம்ம ஹீரோ ஒரே ஒரு விஷயத்தை தான் கேட்பான், நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கணும். நம்மளுக்கு நம்ம எல்லாரையும் மெயின்டைன் பண்றதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார்ல, உன்கும், அவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அவர் இந்த நேரத்தெல்லாம் வரமாட்டாரு, நீ பேசிக்கிட்டே இருக்க, நாலு அடி போட்டாதான் சரி வருவ போல, இப்பெல்லாம் பண்ணா வேலைக்காவாது, சீக்கிரம் சட்டையை கழட்டுறியா இல்லையா அப்படின்னு அந்த ஆப்போசிட்ல இருக்கிறவன் மிரட்டின உடனே, சட்டையா யாருக்கு அந்த சின்ன அடியை போடுறான்னு பாக்கலான்னு அவனை ஒரே ஒரு பஞ்சு நேரா ரூஃப்லயே போய் சொருகிற மாதிரி ஒண்ணு கொடுப்பான் நம்ம ஹீரோ. அவ்வளவுதான். அவன் ரூஃப்ல போய் சொருகிறத பார்த்த உடனே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருவானுங்க. எல்லாருக்கும் அந்த சின்ன அடியை கொடுத்து ஆரம்பிப்போமா அப்படின்னு எல்லாரையும் போட்டு அடிச்சு எல்லாரும் வந்து தலைவணங்க வச்சிருவான். எல்லாரும் கீழே உட்காந்துருப்பானுங்க. ஒரே ஒருத்தன் மட்டும் இவன் கை காலை அமுக்கி விடுறதுக்கு, அவன் தான் இவங்களே வயசுல மூத்தவன், அதனால அவனுக்கு மட்டும் சின்னதா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பான், நீ என் கை காலை மட்டும் அமுக்கி விடு, தலைவணங்கலாம் வேணான்னு. இப்ப நம்ம ஹீரோவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருடன் ஒருத்தன் சொன்னான்ல, அவனோட பேரு ஜோகுல். அவனை கூப்பிட்டு என்ன கேட்பான்னா, இந்த மவுண்ட் வா செக்ட் இப்படி இருக்கிற நிலைமைக்கு காரணம் என்ன, அந்த ஹெவன்லி கோல்டன் பேலஸ்க்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலா நம்ம ஹீரோ சுன்மாவை தோக்கடிச்சதுக்கு அப்புறம், அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி சுன்மாவை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் இவன் தான் சுன்மாவை தோக்கடிச்சான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்ப இந்த ஹெவன்லி டீமான் செக்ட்ல 1-2 பேர் தப்பிச்சு போயிருந்திருப்பானுங்க. அவனுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்து இந்த மவுண்ட் வா செக்ட் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி மொத்த செக்டுக்கும் தீ வச்சிருப்பானுங்க. அந்த ஒரு டேமேஜ்ல இருந்தே மவுண்ட் வா செக்டால மீந்து வந்திருக்கவே முடியாது. அதனாலே தான் இன்ன வரைக்கும் இவனுங்க இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது எல்லாத்துக்கும் ஒரு காரணமா நம்ம சிங்விங்கே மாறிட்டான்.
அவனும் அவனோட அண்ணன் கூட பேசின எல்லாத்த பத்தியும் யோசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். நீ இந்த மாதிரி டிசிபிள்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் சொல்லும் போது அவங்க எல்லாரையும் நான் அடிச்சே வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி இவனும் சொல்லியிருப்பான். அதனாலேயே அவங்க அண்ணன் இந்த டிசிபிள்ஸ் பத்தி எல்லாம் பேசியிருக்கவே மாட்டாரு. அப்படியே தான் அவன் லைஃபும் போயிருக்கும். அவன் காலைல எந்திரிச்சோடனே நீயும் இன்னைக்கு ட்ரைனிங்ல இருந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உன்கம்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரு நம்ம ஜோகுல் கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருப்பாராம். நம்ம ஜோகுலும் நம்ம சியோங்மிங்க கூப்பிடுறதுக்காக வந்திருப்பான். சரின்னு சொல்லிட்டு நம்ம சியோங்மிங்கும் போய் பார்ப்பான். அங்கே போய் பார்த்தா எல்லாரும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க அப்படின்னோனே, இதுதான் முக்கியமான ஒரு ஸ்வாட் டெக்னிக்கு, இத நீ இன்னையில இருந்து கத்துக்கோ, இதுக்கப்புறம் நீ வந்து ஒவ்வொரு படியா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உன்கம் சொல்லியிருப்பாரு. இவனும் போயிட்டு பார்த்துட்டு இவனுங்கெல்லாம் என்ன பண்றானுங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். யோசிச்சுட்டு பக்கத்துல இருக்கவன்ட்ட கேட்பான், நீங்க இதுக்கப்புறம் என்னென்ன கத்துக்கிறீங்கன்னு. அவனும் இதுக்கப்புறம் எல்லா டெக்னிக்கையும் சொல்லுவான். சொல்லிட்டு கடைசியா நாங்க தாயி ஃபிளமோக் ஸ்வாட் டெக்னிக் அப்படின்னு சொல்லி உன்னை கத்துக்குறோம்னு சொல்லுவான். இந்த தாயி ஃபிளமோக் ஸ்வாட் டெக்னிக் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இல்லைன்னு சொல்லி நம்ம ஹீரோவும் அவங்க அண்ணனும் சேர்ந்து இதை தூக்கி போட்டுறலாம், இதை இனிமேல் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருப்பாங்க. ஆனா அதையே இப்ப இருக்கிற தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னதாண்டா இந்த மவுண்ட் வாசெக்டுக்கு ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் திருப்பி திருப்பி யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு முடிவு பண்ணுவான். அன்னைக்கு நைட்டு ஜோகுல கூப்பிட்டு நாளைக்கு காலையில 5 மணிக்கு எல்லாரையும் ட்ரைனிங் கிரவுண்டுக்கு சீக்கிரமா வர சொல்லிருங்க, அதுவும் நான் சொன்னேன்னு சொல்லி வர சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாரையும் வர சொல்லிடுவான். அவங்க வர சொன்னது மட்டும் கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்ற மாதிரி 5-5 விஷயத்த ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி தான் அனுப்பிச்சு வச்சிருப்பான். நம்ம ஜோகுல் உடனே இது எல்லாத்தையும் நான் பண்ணணுமான்னு கேட்கும் போது நீங்க பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்பான். அதுலயே அவன் பயந்து போய் நான் எல்லாத்தையும் பண்ணிடுறேன்னு போயிருவான். சோ நம்ம ஹீரோ என்ன முடிவு பண்ணியிருக்கானா, முக்கியமான 3 விஷயம் எந்த ஒரு செக்ட்னாலும் தேவை. முதல்ல வெல்த், அதாவது பணம். ரெண்டாவது இவங்களுக்கான டெக்னிக்ஸ், மூணாவது டேலண்ட். இந்த 3 விஷயமுமே இப்ப மவுண்ட் ஹால இல்ல. அந்த காரணத்தினாலதான் இது அழியிற நிலைமையில இருக்கு. இதுல முக்கியமா முதல்ல கொண்டு வர வேண்டிய விஷயம் டேலண்ட் தான். அதை தான் நம்ம ஹீரோ கொண்டு வரணும்னு நினைக்கிறான். அதுக்கு முதல்ல தன்னை சுத்தி இருக்கிற எல்லா தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸையும் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறான். அவங்க எல்லாரையும் டேலண்டடா மாத்தணும்னு நினைக்கிறான். எல்லாருமே எந்திரிச்சு காலையில 5 மணிக்கெல்லாம் வந்துருவானுங்க. வந்த உடனே நம்ம ஹீரோவும் எல்லாரும் வந்துட்டீங்களாப்பா, இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா அப்படின்னு கேட்கும்போது 1-2 பேருக்கு மட்டும் பிடிக்காது. இப்படி ஒரு சின்ன பையன் போய் நம்மளை கூப்பிட்டு இருக்கா, நாங்க போய் வரணுமான்னு. ஆக்சுவலா இவனுங்க எல்லாரும் நேத்து நைட்டு இல்ல, நம்ம ஹீரோ கிட்ட அடி வாங்கல, அதனாலதான் இவ்வளவு தைரியமா பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு வந்தோடனே நம்ம ஹீரோவை பார்த்து பயமே இல்லாம இருப்பானுங்க. உடனே நம்ம சீங்மிங்கும் அப்படியாங்க, வாங்க வாங்க ஆபீஸ் ரூம்குள்ள போவோம், சரமா நான் வந்து நார்மலா பேசி உங்களுக்கு புரிய வைக்கிறேன் வாங்கன்னு உள்ள கூட்டிட்டு போய் எந்த சவுண்டும் இல்லாம கதவை திறப்பான். பார்த்தா எல்லாரும் அலறி அடிச்சுட்டு வெளில ஓடி வந்து அமைதியா நின்னுக்குருவானுங்க. இப்ப நம்ம மார்னிங் ட்ரைனிங்க ஸ்டார்ட் பண்ணுவோமா அப்படின்னு எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணி அவனுங்க பாட்டுக்கு ட்ரைனிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஹீரோ சொல்ற ட்ரைனிங்கை தான் எல்லாரும் பண்ணணும், இல்லைன்னா சமத்தியா நம்ம ஹீரோ கொடுப்பான். இந்த மாதிரி எல்லாரும் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒருத்தன் இருப்பான்ல உன்கும்னு, அவன் எந்திரிச்சு வந்து யாருமே இன்னைக்கு காலையில எந்திரிக்கல போல, இன்னமும் தூங்கிக்கிட்டு இருக்கானுங்களா என்ன, இவனுங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் சொல்லி கொடுத்தாதான் சரி வரும்னு வெளில வந்து பார்த்தா எல்லாரும் அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆன மாதிரி நின்னுகிட்டு இருப்பானுங்க. ஒருத்த உடம்புலையும் தெம்பே இருக்காது, அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருப்பானுங்க. இவனுங்க தான் இந்த நிலைமையில இருக்காங்க. ஆனா நம்ம சிங்மிங் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஒரு பெரிய ஸ்வாடுல ரெண்டு பெரிய கல்லை கட்டிக்கிட்டு அது மூலமா ஸ்குவாட்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். 10,085ன்னு கவுண்ட் தாண்டி எங்கேயோ போய்கிட்டு இருக்கும். நம்ம உன்கும் நேரா சிங்மிங் கிட்ட தான் பேச போவாரு. போயிட்டு இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே நம்ம சிங்மிங் என்ன சொல்லுவான்னா, எல்லாரும் மார்னிங் ட்ரைனிங் பண்ணலாம்னு சொல்லி மொத்தமா முடிவு பண்ணோம், அந்த காரணத்தினாலதான் எல்லாருமே இப்படி ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மொத நாளுன்றதுனால கொஞ்சம் ஹைப் ஆகி எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவான். சொல்லிட்டு அவனுங்களை பார்த்து திரும்பி ஆமா தானே அப்படின்னு சொல்லி கண்ணை காட்டுவான். எல்லாரும் ஆமா ஆமான்னு தலையாட்டுவானுங்க. அப்பவே இந்த உன்குமுக்கு புரிஞ்சிரும், இவன் வந்த முத நாள்லயே மொத்த பேரையும் அவனோட கண்ட்ரோல்ல எடுத்துட்டான். இப்படி ஒரு சின்ன பையனை பார்த்து இவனுங்க பயப்படுறானுங்களே, ச்சே, முதல்ல இந்த பையனை அவன் இடத்துல வச்சுதான் ஆகணும், இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உன்கும், நீ இதெல்லாம் நிறுத்த போறியா இல்லையா, முத நாளே உன் அண்ணனுங்க கிட்ட நீ இப்படிதான் நடந்துக்கிருவியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே நம்ம சிங்மிங்கும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். இதை அவர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. ஆனா அவன் கேக்குறதெல்லாம் ஒரே ஒரு மாசம்தான். அந்த ஒரு மாசத்துக்குள்ள நீங்க நினைக்கிற ரிசல்ட்ஸ நான் கொண்டு வந்து காட்டுவேன்னு சொல்லுவான். இதெல்லாம் எதுக்காக பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்க எங்களுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுக்குறீங்க, நிறைய டெக்னிக்கும் சொல்லி தரீங்க, அது எல்லாத்தையும் நாங்க ஒழுங்கா கத்துக்கணும்னா எங்க பாடியும் அதுக்கேத்த மாதிரி இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் எஃபர்ட்டை போட்டு கொஞ்சம் தூங்குற நேரத்தை செலவழிச்சா அதுல ஒரு தப்பும் கிடையாது. இத எல்லாருமே ஒத்துக்குருவாங்களே, நீங்க வேணா கேட்டு பாருங்க. நான் இவங்க கிட்ட எல்லாம் சொல்லும் போது யாருமே ஒரு வார்த்தை கூட என்னை எதிர்த்து பேசவே இல்ல. எல்லாரும் அவங்களாவே இங்க வந்தாங்கன்னு வேற சொல்லிட்டு எல்லாரும் திரும்பி பாப்பான். திரும்பி பார்த்த உடனே எல்லாரும் பயந்து போய் அது வந்து ஆமா அப்படின்னு சொல்லி தலையாட்டிடுவானுங்க. உடனே இவரு இன்னொரு ஒரு விஷயம் கேட்பாரு, எதுக்காக உன் அண்ணன்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற, நீ ஏன் ட்ரைனிங் பண்ண வேண்டியதானே அப்படின்னோடனே, அதுக்கான காரணம் நான் அவங்க மேல வச்சிருக்கிற மரியாதை தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சோ இவன மாதிரி ஒரு ஆளு தான் மவுண்ட் வா செக்டுக்கு தேவை அப்படின்னு அவரும் இதை புரிஞ்சுக்கிட்டு, நீங்க எல்லாரும் இந்த ட்ரைனிங்க்கு நீங்களாவே வந்தது ரொம்ப ரொம்ப நல்லது, நீங்க இந்த ட்ரைனிங்கை இப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து வேக வேகமா போக ஆரம்பிச்சிருவாரு. உடனே இவனுங்க பயந்து போய் எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு பொறுமையா பேசுவானுங்க. ஆனா அந்த பொறுமையா பேசுனதே நம்ம சிங்மிங் காதுல விழுந்துரும். விழுந்தவன் தன்னோட கையை திருப்பி மடக்கிக்கிட்டு, என்னது காப்பாத்துங்களா, நான் ஏதோ உங்களை வலுக்கட்டாயமா புடிச்சு இழுத்துட்டு வந்த மாதிரியும் நான் உங்களை போட்டு டார்ச்சர் பண்ற மாதிரியும் நீங்க பேசுறீங்க, என் மனசு ரொம்ப வலிக்குது, நான் உங்க கூட ஆபீஸ் ரூம்ல கொஞ்ச நேரம் பேசணும்னு நினைக்கிறேன், யாராவது வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவான். அவ்வளவுதான். திருப்பியும் இதுவே ஒரு சில நாட்களுக்கு போயிட்டே இருக்கும் இந்த ட்ரைனிங். இது கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் திரும்பியும் தன்னோட ஓன் ட்ரைனிங்க பார்க்க ஆரம்பிப்பான் நம்ம சிங்மிங். அவனோட டான்டியான் இப்ப ஓரளவு வந்து ஸ்ட்ராங் ஆயிருக்கு. தன்னோட கீயை இப்ப ஒழுங்கா சர்க்குலேட் பண்ண முடியுது. தான் ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இந்த நிலைமை எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் நினைச்சுக்கிட்டு இருப்பான். இந்த கொஞ்ச நாள்ல நம்ம சிங்மிங் இந்த மவுண்ட் வா செக்ட பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டான். இந்த செக்டோட டிசிபிள்ஸ் எல்லாம் இவ்ளோ வீக்கா இருக்கிறதுக்கான காரணம் இதை சொல்லி தராங்கல்ல, இவங்களும் இந்த செக்டோட லீடரும் ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கிறது தான். இவங்க யாருமே பழைய 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்ல, எல்லாருமே ரொம்ப வீக்கா இருக்காங்க. அதனாலதான் இந்த டிசிபிள்ஸ்மே இவ்ளோ வீக்கா இருக்காங்க. ஆனாலும் கூட நான் இங்க இருக்கிற வரைக்கும் நான் திருப்பி இந்த செக்டை பழைய மாதிரி மாத்தியே தீருவேன், அது ஒன்னும் அவ்வளவு தூரத்துல இருக்கிற ட்ரீம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானுங்க. மிச்ச தேர்ட் ரேங்க் டிசிபிள்ஸ் எல்லாம் இருக்கானுங்களே, அவனுங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சாப்ஸ்டிக்கை கையில பிடிக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாம கையெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்கும் அவனுங்களுக்கு. அதிகமான அளவு ட்ரைனிங் பண்றதுனாலதான் இந்த நிலைமை. அவனுங்க உடனே அதுல கொஞ்சம் பேரு நம்ம ஜோகுல் கிட்ட போயிட்டு, இந்த மாதிரிலாம் ஏன் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க, ஓய் அவனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க, திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கான் பாருங்க அப்படின்னு அவன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. உடனே ஜோகுல் சொல்லிடுவான், நான் ஒன்னும் அவன்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு வேலையாள் கிடையாது, அவன் உங்க பக்கத்துலதான் இருக்க போறான், வேணும்னா நீங்களே போய் சொல்லிக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவான். போறப்ப இவங்க கிட்டயே ஒரு மூத்தவன் ஒருத்தன் இருப்பான்னு சொன்னேன்ல, வயசுல மூத்தவன், அவன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லி அவனையும் கூட்டிட்டு போவான். அவன்கிட்ட என்ன கேட்பானா, இந்த மவுண்ட் வா செக்ட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்பான். அதுக்கு பதில் சொல்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி அந்த மூத்தவனும் சொல்லுவான். இப்ப நம்ம ஜோகுல் என்ன சொல்லுவானா, நான் திரும்பியும் என்னோட ஊருக்கு போயிட்டேன்னா என்னோட இந்த வாழ்க்கை முடிஞ்சு போயிரும், நான் திருப்பி என் ஊர்ல போய் என்னோட பழைய வாழ்க்கையா வாழணும். ஆனாலும் கூட நான் அந்த மவுண்ட் வா செக்ட் அவ்வளவு தூரம் என்னையெல்லாம் வச்சுக்க முடியாது, இது அவ்வளவு தூரம் இருக்காதுன்னு நினைச்சிட்டு தான் இங்க வந்தேன். ஆனா சுங்மியுங்க பார்த்ததுக்கு அப்புறம் அந்த எண்ணம் எல்லாமே எனக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு. அவன் நமக்கு கொஞ்ச நாளா தான் ட்ரைனிங் கொடுக்கறான், அந்த ட்ரைனிங்கே நம்மளால பண்ண முடியல. ஆனா நம்மளை விட 10 மடங்கு அதிகமான அளவு ட்ரைனிங்கா அவன் பண்றான், அதுவும் நம்ம கண்ணு முன்னாடியே பண்றான். அப்படி இருந்தும் கூட டயர்ட் ஆகாம அவன் இவ்ளோ எனர்ஜெட்டிக்கா இருக்கான். அவனை பார்க்கும்போது நானும் ஏன் அவ்வளோ ட்ரைனிங் போட்டு என்னோட பேரை உலகம் ஃபுல்லா தெரிய வைக்க கூடாது, நானும் இந்த உலகம் ஃபுல்லா தெரியிற ஒரு ஆளா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அதுக்காக நானும் ட்ரைனிங் கண்டிப்பா எடுத்துக்கிட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லி இந்த ஜோகுலும் முடிவு பண்றான். அவன் கூட வந்து அந்த மூத்த பையனும் முடிவு பண்றான். இவனுங்க ரெண்டு பேருமே இப்ப இதை முடிவு பண்ணிட்டானுங்க. இப்ப இது எல்லாத்தையும் மரத்துல இருந்து சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கிறான் நம்ம சுங்மிங். ரெண்டு பேர் இப்ப ஒத்துக்கிட்டானுங்க. போக போக எல்லாருமே ஒத்துக்கிருவானுங்க. ஒத்துக்கலைனாலும் ஒத்துக்க வப்பேன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப எவனோ ஒரு நிறைய பேரு அங்கிருந்து கிளம்பி வந்து, செக்ட் லீடர் எங்க, அவருக்கு உள்ள உடனே வெளில கூப்பிடுங்க, அவர் எங்க வருவாரா மாட்டாரா, நாங்க எத்தனை நாளா வெயிட் பண்றது அப்படின்னு சொல்லி கதவெல்லாம் உடைச்சுக்கிட்டு உள்ள வருவானுங்க. உள்ள வரவனுங்க எல்லாரும் எங்களுக்கு எத்தனை நாள் இப்படியே காக்க வைக்க போறீங்க, கடனெல்லாம் எப்பதான் கட்ட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. இப்ப நம்ம சிங் விங் யோசிப்பான், என்னது கடனா, அப்ப நம்ம இன்னும் கடன்ல இருந்தே மீளவே இல்லையா, சுத்தம். இந்த மவுண்ட் வாசெக்ட வளர்த்து இந்த கடனெல்லாம் கட்டி முடிச்சு வளர்த்து திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னா வழங்கிடும் அப்படின்னு. சோ இதோட இந்த வீடியோவை இங்கேயே முடிச்சுக்கலாம் மக்களே. இந்த வீடியோவுக்கு ஒரு 50 லைக்ஸ் மட்டும் கொடுங்க. நான் நாளைக்கே இதோட அடுத்த பார்ட்டையும் அப்லோட் பண்ணிடுறேன். அப்படி கொடுக்கலன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்பயும் கூட நான் நாளைக்கே அப்லோட் பண்ணிடுவேன். சும்மா தான் 50 லைக்ஸ் கேட்கறேன், மறக்காம கொடுத்துருங்க லைக்கு. சோ இப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா, இந்த manhwa உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சாப்டர்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.